பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ரூத்து புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை பனிரெண்டு. நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலனளிப்பார். இஸ்ரவேலின் கடவுளான ஆண்டவருடைய இறக்கையின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கின்றாய். அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே உமது வல்லமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி, உமது அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றி, உமது திட்டத்தை நிறைவேற்ற நீர் எங்களோடு கூட கடந்து வந்திருக்கக்கூடியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலே உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து யாரிடமும் கடன் வாங்காதபடி மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் குடும்பத்தோடு திரு குடும்பமாய் வாழக்கூடிய பாக்கியத்தையும் அருள் ஆசிரையும் கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக ஆசி பெற்ற பிள்ளைகளாய் எங்களால் வாழ முடியும். ஏனென்றால் உமது ஆசீர்வாதம் ஒரு நாளும் தடைப்படுவது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் யாரும் அதற்கு தடை கற்களை போடுவது இல்லை, போடவும் முடியாது என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். சில நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ மாற்றத்தை நீர் கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்த பொழுதும் எங்களை அரவணைத்து அழைத்து உமது அன்பு பணிக்காகவும் உமது அன்பு பிள்ளைகளாகவும் எங்களை உருவாக்கி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நீர் எங்களுக்கு அதிகாலையிலே உமது ஆற்றல் மிக்க வார்த்தைகளை கொடுத்தீரே. நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார் என்றும். ஆம் தகப்பனே, நாங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாய் இருந்தாலும் சரி, அதற்கு தகுந்த பதிலை அளிக்கக்கூடிய பலனை அளிக்கக்கூடிய தெய்வம் நீர் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஏனென்றால் மனிதனோ முகத்தை பார்க்கின்றான், கடவுளோ உள்ளத்தை பார்க்கின்றார். எங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து நாங்கள் செய்த நன்மையான காரியங்களை நினைத்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவரே, இந்த அதிகாலையிலே உமது இறக்கைகளின் அரவணைப்பை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நீர் கைவிட்டு விடாதையும். ஆண்டவரே, உமது பாதுகாப்பில் எங்களுக்கு நிறைவான அமைதி உண்டு. உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளாகிய நாங்கள் இனி வாழக்கூடிய நாட்களிலே வழி விலகி சென்று விடாதபடி நீர் எங்களுக்கு தரக்கூடிய முழு நிறைவான பலனை பெற்றுக்கொண்டு அந்த பலனை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் யாருமே இந்த உலகத்தில் கைவிடப்பட்டதாக நாங்கள் கேள்விப்பட்டதும் இல்லை, அவர்கள் அழிந்து போனதாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பார்த்ததும் இல்லை. நீர் கூட இருக்கிறபடினால் எல்லோரையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய துன்பங்களையும் ஏழ்மையையும் நீர் அறிந்திருக்கின்றீர். உண்மையிலும் உண்மையுமாக உமது கரங்களில் இருந்து செல்வங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்ற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கிறோம் சுவாமி. திருவழிபாடு இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, உன் செயல்களையும் கடின உழைப்பையும் மன உறுதியையும் நான் அறிவேன் என்றும். ஆம் தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய செயல்களை அறிந்திருக்கின்றீர், கடின உழைப்பை அறிந்திருக்கின்றீர், மன உறுதியை அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களை நீர் உயர்த்தக்கூடிய வேளையிலே யாரும் அதற்கு எதிராக நிற்க முடியாது. சாத்தானுடைய வல்லமைகள் எல்லாம் அபத்தமாக்கப்படுகின்றன. சாத்தானுடைய தீய செயல்கள் அனைத்தையும் என் ஆண்டவர் அப்புறப்படுத்தி எங்களிடம் கடந்து வந்து எங்களை அரவணைத்து எப்பொழுதும் எங்களை சுற்றி பாதுகாப்பு வளையம் அமைப்பதற்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் மன உறுதி அற்று போய் இருக்கிறார்களோ, ஐயோ நான் கடின உழைப்பு உழைத்து கொண்டு இருக்கின்றேன், ஆனாலும் எனக்கு வரக்கூடிய வருமானம் போதுமானதாக இல்லை என்று சொல்லி தன்னையே முழுமையாக அர்ப்பணிக்காதபடி உலகத்திற்கு பின்பாகவும் பணத்திற்கு பின்பாகவும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் ஒவ்வொரு ஆத்துமா மீதும் நீர் கருணை கொண்டு இருக்கின்றீர். உமது திரு பார்வையில் எல்லா ஆத்துமாக்களும் சமமான நிலையில் இருப்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் தகப்பனே, உம்மை விட்டு வழி விலகி சென்றும் உமக்கு எதிராக பாவம் செய்து குற்றங்கள் புரிந்து உம்மை வேதனைப்படுத்தி அனுதினமும் கெட்ட சிந்தனையோடும் உடல் இச்சையோடும் காம வெறியோடும் மற்றவர்களை ஏளனமாக பேசி மற்றவர்களிடம் நீர் இருப்பதை புரிந்து கொள்ளாதபடி அவதூறாக பேசி கெட்ட வார்த்தைகள் பேசி நீர் ஆசீர்வதித்து கொடுத்த அந்த உடலை ஆண்டவரே குடி வெறிக்கும் காம வெறிக்கும் உட்படுத்தி எங்களை அழித்து கொண்டு இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மால் மட்டுமே எங்களை மன்னிக்க முடியும். உமது பரிசுத்த இரத்தம், மாசு மறுவற்ற இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைகின்றோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே நாங்கள் தூய்மை அடைந்து உமது திருமுகத்தை எங்களால் தரிசிக்க முடியும் தகப்பனே. நீரே ஆதியும் அந்தமுமாய் இருக்கின்றீர், முதலும் முடியுமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, இறந்தும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மெய்யான தெய்வமாய் எங்கள் நடுவே நடமாடிக்கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, பிள்ளைகளுடைய பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி ஆண்டவரே, ஒவ்வொரு அரசாங்கமும் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து போதை வஸ்துகளை அப்புறப்படுத்தி அவர்கள் நடுவிலே நீர் பேசி மன மாற்றத்தை அரசு அதிகாரிகளுக்கும் நாட்டை ஆள்பவர்களுக்கும் கொடுத்து மக்களுடைய வாழ்க்கைக்கு நலன் தரக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய மன பக்குவத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உமது திருமுகத்தை பார்த்து என் ஆண்டவருடைய உதவியை நாடி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். வீட்டில் முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் வெளியோரமாக அமர்ந்து இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவர்களுடைய விண்ணப்பங்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய ஏழ்மை நிலையை நீர் கருணை கண் பார்ப்பீராக. நீரே அவர்களோடு கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை நம்பி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவர் இந்த அதிகாலையிலே எனக்கு ஒரு வார்த்தையை கொடுப்பார், என் ஆண்டவர் இந்த அதிகாலையிலே என்னை வழி நடத்துவார், என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்கின்ற எண்ணத்தோடு பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் ஆண்டவரே விண்ணப்பங்கள் எல்லாம் தூபத்தை போல் கடந்து வருவனவாக. வான தூதர்கள் எல்லாவற்றையும் எடுத்து உமது திரு சமூகத்தில் கொண்டு வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே பலவீனமான நிலைமையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை ஆண்டவரே கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக. ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை வைத்து என் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை கருணை கண் பார்ப்பீராக, மனம் இறங்குவீராக, அற்புதங்களை செய்திடுவீராக, பிள்ளைகளை உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களை தேடி வந்து எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, ஃபாத்திமா அன்னையே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய தன் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி நிறைவான ஆசீர்வாதத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.